Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம சன்னா மசாலாவும் பாலக் மினி பூரியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் சென்னா மசாலா பண்ணிடலாம். சென்னா மசாலா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தலாம். கொண்டக்கடலை 100 கிராம், தக்காளி 2, வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 2, ஏலக்காய் 4, கிராம்பு 4, பட்டை சிறிதளவு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிதளவு, வெண்ணெய் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய். கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். தக்காளியை மீடியம் சைஸில் நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை பச்சையாகவே நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போது இதில் நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுது, சன்னா மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தக்காளி அரைச்ச விழுது அதில் சேர்க்கும்போது அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் இதில் பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருந்தோம். அதில் பாதி கொண்டக்கடலையை எடுத்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம கொண்டக்கடலையை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த விழுதை இதில் சேர்த்துட்டு முழு கொண்டக்கடலை தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சென்னா மசாலாவில் நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் கரம் மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடைசியாக நம்ம இதில் வெண்ணெயும் மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அடுத்து பாலக் பூரி பண்ணிடலாம். பாலக் மினி பூரி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 200 கிராம், பசலைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். பசலைக்கீரையை மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பசலைக்கீரையை அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பூரிக்கு மாவு திரட்டிடலாம். அதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்து அதில் கோதுமை மாவு, பூரிக்கு தேவையான அளவு உப்பு, அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம அரைச்ச பசலைக்கீரை விழுது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாவை வச்சு நம்ம மினி பூரி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி கட்டையை எடுத்து நம்ம உருட்டி வச்ச உருண்டை எடுத்து அதை கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்து இதை நல்லா ஒரு பெரிய சர்க்கிளாக திரட்டி அடுத்து ஒரு சின்ன கப்போ இல்லை மூடியோ உங்களுக்கு பூரி எந்த சைஸில் வரணுமோ அந்த சைஸ்க்கு ஷார்ப்பான ஒரு இதை எடுத்து அதை சின்ன சின்ன பூரி பீசஸாக கட் பண்ண வேண்டியது தான். நம்ம எல்லா பீசஸையுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பூரியாக அதில் சேர்த்தடலாம். பூரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அழகாக உப்பி வருது. இது ரெண்டு சைடும் ஈவனாக வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை கடாயிலேருந்து எடுத்துட வேண்டியது தான்.
பூரி நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துகிட்டு அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மற்றும் டேஸ்டியான பாலக் மினி பூரி சன்னா மசாலா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.